அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோ Tolstoy ரஷ்யாவை சேர்ந்தவர், எல்லாருக்குமே தெரியும். வார் அண்ட் பீஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புத்தகத்தை எழுதியவர். அவருடைய இறுதி காலம் எப்படி இருந்தது அப்படின்னு சமீபத்தில் Es.Ra's அவர் அவர்கள் எழுதிய ஒரு கதை தொகுப்புலேருந்து படித்தேன். அவரோட அவர் அதில் வந்து அவர் வியந்து பார்த்த ஒரு சில ஃபாரின் ரைட்டர்ஸ் எழு எழுத்தாளர்களை பற்றியான ஒரு குறிப்பிட்ட சில சம்பவங்களை எடுத்து எழுதியிருக்காரு. Anton Chekhov, Tolstoy, Maxim Gorky இது போன்ற ஒரு பத்து பன்னெண்டு ரைட்டர்ஸை பற்றியான ஒரு சம்பவங்களை தொகுத்து ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் லியோ டால்ஸ்டாயை பற்றி எழுதியிருக்காரு. லியோ Tolstoy வந்து ரஷ்யாவில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற எழுத்தாளராக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து அவருடைய ம மனைவி வந்து ஒரு காதல் திருமணம். அவர் அதற்கு பின்னாடி வந்து அவருக்கு பதிமூணு குழந்தைங்க. அவங்க மனைவி, இவர் வந்து பிறப்புலேயே நல்ல ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலி, ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு பெரிய நிலப்பிரபுவுடைய பையன் இவர். அதனால் சொத்து எல்லாம் நிறைய ஏகப்பட்ட சொத்து இருக்குது இவருக்கு. அவங்க மனைவி வந்து கல்யாணம் பண்ணும்போது விருப்பப்பட்டு ஓகே நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சந்தோ கல்யாணம் பண்ணுறாங்க. இவர் பெரிய எழுத்தாளர் ஆகாத பீரியடு. இவருடைய எழுத்துக்களை பற்றி அவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் பெருசாக அறிமுகம் இல்லை. பிற்பாடு கல்யாணம் திருமணத்திற்கு பின்னாடி இவருடைய எழுத்துக்கள் வந்து எப்படி ரஷ்யாவில் வரவேற்பு பெற்றது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இவருடைய எழுத்து பணிக்கும் அவங்க உதவியாக இருக்காங்க. அவரை வந்து ஒரு பாரா அவருடைய எழுத்தை பாராட்டி அவருக்கு முடிந்த உதவிகளை செய்துக்கிட்டு வராங்க. ஆனால் Tolstoy வந்து ஒரு வித்தியாசமான யோசனை உடையவர். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இடதுசாரி சிந்தனையை கொண்ட எழுத்தாளர்னு சொல்லலாம். அவர் வந்து அவருடைய சொத்துக்கள், அவருடைய நிலப்புலன்கள், அவருடைய எழுத்து, அவருடைய எழுத்துனால வந்த புத்தகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நாட்டுடைமையாக்கணும் அப்படின்னு அவருக்கு மனசில் இருக்குது. அவருடைய இறுதி காலத்தில் அது தொடர்பான ஒரு முடிவை எடுக்க போகிறாரு. இந்த முடிவு தெரிஞ்சதுக்கப்புறம் மனைவி வந்து அதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. இவருடைய முடிவு வந்து சரியில்லை, இவர் எனக்கு வந்து என்னோடய குழந்தைங்களோட நான் வந்து என்னோட இறுதி காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இவருடைய எழுத்துக்களும் இவரோட சொத்துக்களும் எ எனக்கும் என்னோட குழந்தைங்களுக்கும் தான் சொந்தம் அப்படின்னு அவங்க வந்து மைண்டில் வச்சுருக்காங்க. இது சம்மந்தமாக அவருக்கு நிறைய சண்டை வருது அவங்களுக்குள்ள.
மனது வெறுத்து போய் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வயதில் அவர் வீட்டை விட்டு தன்னோட ஒரு தன் மேலே பாசமாக இருக்கக்கூடிய பொண்ணு, இவருடைய நண்பர் செர்ட்கோவ் அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர், அவரோட உதவியோட வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து ட்ராவல் பண்ணி தன்னோட தங்கையை சகோதரியை பார்க்க போகிறாரு. ஆனால் இவருடைய உடல்நிலை மிக மோசமாக இருந்த காலகட்டத்தினால, அப்போ இருந்த குளிர், நவம்பர் டிசம்பர் மாதத்தில் இருந்த மிக கடுமையான குளிர்காலத்தில் அவர்னால் அவரோட பயணத்தை தொடர முடியாமல் ஒரு அஸ்தபோவ் அப்படின்னு ஒரு ரயில் நிலையத்தில் அதுக்கு மேலே பயணம் பண்ண முடியாமல் நின்று போயிடுறாரு. இவருடைய அரைவல் கேள்விப்பட்டு, இவருடைய அங்கே இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இவரை வந்து பார்க்க, இவரை வந்து அந்த ரயில் நிலையத்திலேயே டெம்பரரியாக தங்க வைக்கிறாங்க. அவர் தங்கறதுக்கு, அவருடைய மருத்துவத்துக்கு எல்லாமே உதவிகள் அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க பண்ணுறாங்க. அவருடைய நண்பர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. இவங்க பொண்ணு வந்து மனசு கேட்காம தன்னோட அம்மாவுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. இந்த தகவல் கேட்டு இவங்க அம்மாவும் அவங்க குழந்தைங்களும் திரும்பி வராங்க இந்த ரயில் நிலையத்துக்கு இவரை பார்க்கறதுக்கு. ஆனால் இவர் வந்து இந்த மாதிரி தம் மேலே கோவப்பட்டு வந்துட்டாங்களேன்ற ஒரு மன வேதனைனா ஒரு அவமானமாக ஃபீல் பண்ணி இவங்களை இவரை Tolstoy யை பார்க்கறதுக்கு தயக்கத்தோடு இருக்காங்க. பிற்பாடு வந்து ஒரு ஒரு சிறிது நாட்கள்லேயே அதே ரயில் நிலையத்திலேயே அவங்க அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் மனது ரொம்ப வேதனைப்பட்டு இவங்க Tolstoy யோட ஒய்ஃபு, அவங்க பேர் சோஃபியா, அவங்களும் ப படுத்த படுக்கையாகி சரி தன்னோட கணவரோட விருப்பத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவருடைய சொத்துக்கள் வந்து ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்துட்றாங்க. அவருடைய புத்தகங்களையும் எழுத்து பணி எழுத்துனால வந்த புத்தகங்கள் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நாட்டுடைமையாக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட்டுடுறாங்க. ஸோ இந்த கதை வந்து அவர் செகாவின் மீது பனி பெய்கிறது அப்படிங்கிற ஒரு கதை தொகுப்பில் Es.Ra's வந்து ஒரு கதையாக போட்டிருக்காரு. ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், அவருடைய இறுதி காலம் எப்படி இருந்ததுன்னு இதை படித்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு நெருடலான ஒரு நெகிழ்வான ஒரு விஷயமா இருந்தது. அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி.